Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி மூன்றுல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். உயரம் ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் ஒன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர் கொண்ட ஒரு திண்ம உருளையில் இருந்து அதே விட்டமும் உயரமும் உள்ள ஒரு koombu வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு எவ்வளவு கன சென்டிமீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு திண்ம உருளையின் உயரம் மற்றும் விட்டம் கொடுத்துருக்குறாங்க. திண்ம உருளை வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த உருளையிலிருந்து உயரம் வந்து கொடுத்துட்டாங்க. உயரம் ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர், அதன் விட்டமும் கொடுத்துட்டாங்க ஒன்று புள்ளி நான்கு சென்டிமீட்டர். ஸோ விட்டத்திலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை ரெண்டு, ஒன்று புள்ளி நான்கு பை ரெண்டு. So R equal to zero புள்ளி ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம் கிடச்சிருக்குது. ஸோ இந்த ஆரத்தின் மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர். இந்த உருளையிலிருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கூம்பை வெட்டி எடுக்கிறாங்க. அந்த கூம்புக்கும் இந்த உருளையின் அதே உயரம் மற்றும் ஆரம். ஸோ இந்த கூம்புக்கும் உயரம் என்னதான் ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர், இதன் ஆரமும் அதே ஜீரோ புள்ளி ஏழு சென்டிமீட்டர். ஸோ நமக்கு கேட்டிருக்கிறது இந்த கூம்பை வெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா மீதமுள்ள திண்மத்தின் இந்த மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உருளையின் கன அளவு, மொத்த உருளையின் கன அளவுலேருந்து இந்த கூம்பின் கன அளவை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு கிடைக்கும். நம்ம இந்த உருளையிலிருந்து கூம்பை வெட்டி எடுத்தது போக மீதி உள்ள கன அளவை கண்டுபிடிக்கிறோம். ஸோ மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு மைனஸ் இந்த கூம்பின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கான formula pi r square h minus கூம்பின் கன அளவு ஒன்று பை மூன்று pi r square h. So இங்கே நமக்கு ஆரம் உயரம் எல்லாமே சமம் தான். ஸோ நம் நம்ம அப்படியே ஆர் மற்றும் ஹெச்னே வச்சுக்கிறோம். இப்போ மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் உருளையின் உருளையின் ஆரம் ஜீரோ புள்ளி ஏழு. So r r square so zero புள்ளி ஏழு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஏழு, உருளையின் உயரம் ரெண்டு புள்ளி நான்கு மைனஸ் ஒன்று பை மூன்று பெருக்கல் பையின் மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் இந்த ஆரத்தின் மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஏழு. கூம்புக்கும் அதே ஆரம் தான், உயரம் அதே உயரம் தான். ஸோ ரெண்டு புள்ளி நான்கு அப்படின்னு சொல்லி பிரதிட்டுக்கிறோம். இதில் எதெல்லாம் பொதுவாக இருக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஏழு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஏழு பெருக்கல் ரெண்டு புள்ளி நான்கு எல்லாமே பொதுவாக இருக்குது. ஸோ அதை அப்படியே எடுத்துக்கிறோம். ஜீரோ புள்ளி ஏழு பெருக்கல் ரெண்டு புள்ளி நான்கு. பொதுவாக எடுக்கும்போது இங்கே அனைத்து உறுப்புகளையுமே பொதுவாக வெளியில் எடுத்துக்கிறோம். ஸோ ஒரே ஒரு ஒன்று மட்டும் இருக்கும். மைனஸ் இங்கே இது அனைத்தையுமே பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம். ஸோ ஒன்று பை மூன்று மட்டும் இருக்கும்.
ஸோ இங்கே நம்ம வகுக்கிறோம். ஏழால் வகுக்கும்போது ஒரே ஏழு ஜீரோ புள்ளி ஒன்று கிடைக்கும். அடுத்து இப்போ இருபத்தி ரெண்டையும் ஜீரோ புள்ளி ஒன்றையும் பெருக்கும்போது ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு கிடைக்கும். பெருக்கல் இப்போ இது ரெண்டையும் பெருக்கும்போது இருபத்தி நான்கையும் ஏழையும் பெருக்குனா இதில் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ ஒன்று புள்ளி ஆறு எட்டு பெருக்கல் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மீச்சியமாக எடுப்போம் மூன்று. ஸோ மூன்றால் ஒன்றை பெருக்கும்போது ரெண்டு மைனஸ் ஒன்று. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு சொல்லும், சாரி மூன்று, ஒன்றையும் மூன்றையும் பெருக்கும்போது மூன்று மைனஸ் ஒன்று. ஸோ இது ரெண்டு பை மூன்றாக மாறிடும். ஸோ நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு பெருக்கல் ஒன்று புள்ளி ஆறு எட்டு பெருக்கல் ரெண்டு பை மூன்று அப்படின்னு சொல்லி மாறிடும். இப்போ மூன்றால் வகுக்கிறோம். ஒரு மூன்று மூன்று, ஒன்று வகுபடாது. ஸோ ஜீரோ புள்ளின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பதினாறு, ஐந்து மூன்றா பதினைந்து, மீதி ஒன்று பதினெட்டு, ஆறு மூன்றா பதினெட்டு. ஸோ இப்போ இதையெல்லாம் பெருக்கிறோம். ரெண்டு புள்ளி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நான்கு புள்ளி நான்காக மாறிடும். இந்த ஐம்பத்தி ஆறையும் அதையும் பெருக்கிறோம். இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, நாலைந்தா இருபது ரெண்டும் இருபத்தி ரெண்டு. ஸோ நான்கு ஆறு நான்கு. ஸோ இதில் இங்கே ரெண்டு டிஜிட், இங்கே ஒரு ஒரு டிஜிட். ஸோ மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது ரெண்டு புள்ளி நான்கு ஆறு நான்கு சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு கிடைச்சிருக்குது. மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி நான்கு ஆறு நான்கு சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு திண்ம உருளையின் விட்டம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. அதிலிருந்து அதே ஆரம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு கூம்பை வெட்டி எடுத்தது போக மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உருளையின் கன அளவுலேருந்து இந்த கூம்பின் கன அளவை கழிக்கும் போது நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு கிடைக்கும். ஸோ ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை பிரதியிடும் போது மீதமுள்ள திண்மத்தின் கன அளவு ரெண்டு புள்ளி நான்கு ஆறு நான்கு சென்டிமீட்டர் கியூப்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது.